சிலம்பரசனுடைய str forty nine படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள் வந்து சிறப்பா நடந்துட்டு வருது. இந்த படத்துல சிம்புவோட இன்னொரு ஹீரோவுமே புதுசா இணைய போறாரு. கல்லூரியோடைய பின்னணியில நடக்கக்கூடிய கதை இது அப்படின்றதால படத்துக்கான லொகேஷன் தேடுதல்கள் எல்லாமே ஒரு பக்கம் நிறைவேற இருக்கக்கூடிய தருணம் இது. இதுக்கிடையில கமலோட நடிச்சிருக்கக்கூடிய தக்லை படத்துக்கான ப்ரமோஷன்கள் வேலைகளும் ஆரம்பமாகுது. மணிரத்னத்தோட இயக்கத்துல கமல் கூட நடிச்சிருக்கக்கூடிய தக் லைஃப் வந்து வரக்கூடிய ஜூன் மாதம் வந்து வெளியாக இருக்கு. சிம்புவோடைய நாற்பத்தி எட்டாவது படமா இருக்கக்கூடிய இந்த படத்துடைய ப்ரமோஷன் வந்து மே மாதத்துல இருந்து தொடங்க ஆரம்பிக்குது. இதுக்கடுத்த படமா str forty nine படத்தை பார்க்கிங் ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்து இயக்க இருக்காரு. இதோட ஃபர்ஸ்ட் போஸ்டர் வந்து மிரட்டலா இருந்துச்சு. கல்லூரியோட பின்னணியில இன்றைய தலைமுறைகள் வந்து கொண்டாடுற வகையில விண்டேஜ் எஸ்டிஆரோட எல்லா மேனரிசம்களும் இளமை துள்ள கலகலப்பா கமர்ஷியல் படமா முழுக்க முழுக்க சிம்புவோட ரசிகர்களுக்காகவே இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துடைய இயக்குனர் ராம்குமார் வந்து சிம்பு கிட்ட கதை சொல்லும் போதே உங்களோட சேர்ந்து சந்தானமும் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆச்சரியமான சிம்பு உடனே என்ன பதில் சொல்லியிருக்காரு தெரியுமா? சந்தானம் இப்போ ஹீரோவா கலக்கிட்டு இருக்காரு, அவரை என்னோட நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பா நடிக்க ஒத்துக்குவாரு, அதே சமயம் என் படம் அவருக்கு பலம் சேர்க்கக்கூடிய மாதிரியான கதாபாத்திரமா இருக்கணும், அப்படி இருந்தா தானே அவரை கூப்பிடுறதாவும் சொல்லியிருக்காரு எஸ்டிஆர். அவருடைய கெரியர்லயுமே str forty nine பேசக்கூடிய படமா அமையுமா இருக்கும் அப்படின்ற சந்தானத்தை அழைச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதே போல சிம்பு நடிக்க கேட்டதுமே உடனே கிரீன் சிக்னலை காட்டியிருக்காரு சந்தானம். படத்துல சந்தானத்தோட கதாபாத்திரம் அவரோட ஹீரோ இமேஜை எந்த விதத்திலுமே பாதிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலவே சிம்பு கூட இதுவரைக்கும் ஜோடியா நடிக்காத காம்போவாவும் திட்டமிட்டுட்டு வராங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஹீரோயினான கயாடு லோகர், மிருனால் தாகூர்னு சிலரை வந்து பரிசீலனையும் செஞ்சுட்டு வராங்க. மற்றபடி நடிகர்கள், தொழில்நுட்ப டீம்னு தேர்வு வந்து இன்னுமே கம்ப்ளீட் ஆகல. இந்த படம் வந்துட்டு கல்லூரி பின்னணியில நடக்க இருக்கக்கூடிய கதை அப்படின்றதால காலேஜ் ஒண்ணுலயே பெரும்பான்மையான படப்பிடிப்பு வந்து நடக்க இருக்கும். இதுக்கு முன்னாடி வெளியாகி இருக்கக்கூடிய சில ஹீரோக்களோட காலேஜ் சப்ஜெக்ட் படங்களுடைய படப்பிடிப்பு எல்லாமே சென்னையில இருக்கக்கூடிய சில காலேஜ்லயே படமாக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்த்து பார்த்தே சலிச்சு போனதால இங்க இருக்கக்கூடிய காலேஜஸ் எதுவும் இல்லாம ஃப்ரெஷ்ஷான ஒரு காலேஜ்ல படப்பிடிப்பு நடக்க இருக்கிறதுனால இதுக்காக ஹைதராபாத், கேரளான்னு பல இடங்கள்ல காலேஜ் லொகேஷன் தேடுதல் வேட்டை வந்து நடந்துட்டு வருது. வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாவது வாரத்துல படப்பிடிப்பு தொடங்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. இது போல சினிமா தொடர்பான எக்ஸைட்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.